Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் ரொம்ப நாளாக தொல்லை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எலியை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி விரட்டலான்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாத மூடி வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட மைதா மாவு இல்லை கோதுமை மாவு இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம தேவைக்கு தகுந்தாப்பில் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்துட்டு நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா எலிக்கு வந்து இனிப்பாக இருந்தால் பிடிக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா வெல்லம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதில் வந்து சுகர் வந்து சேர்க்கக்கூடாது. சுகர் சேர்த்தோம் அப்படின்னா இது வந்து தண்ணியாகிடும். நமக்கு வந்து இது வந்து கட்டிகளாக தான் வந்து தேவை. அதனால் வந்துட்டு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து செய்யுங்க. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம ரெண்டு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தீப்பெட்டி வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தீப்பெட்டியில் உள்ள தீக்குச்சிகள் தான் வந்து நமக்கு தேவை. இதுக்கு வந்துட்டு இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய மாவு அளவுக்கு வந்து ஒரு 5 தீக்குச்சி வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக மாவு எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 தீக்குச்சி அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தீக்குச்சியில் மேல் பகுதியில் அந்த மருந்து இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பகுதி தான் வந்து நமக்கு தேவை. இதை கையை வச்சு இந்த மாதிரி வந்துட்டு கசக்குனீங்க அப்படின்னாவே ஈஸியாக அதில் உள்ள மருந்துகள் வந்து வந்துடும். இதை இப்போ வந்துட்டு நான் எடுத்துருக்கக்கூடிய 5 தீக்குச்சிலேயும் உள்ள மருந்துகள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இந்த மருந்து எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மருந்தில் வந்து சல்ஃபர் இருக்கும். இந்த சல்ஃபர் வந்துட்டு எலியோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு அதுக்கு வந்து வலியை உருவாக்கும். அதனால் வந்துட்டு எலி செத்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த தீக்குச்சியில் உள்ள மருந்துகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துட்டோம். இதையும் வந்துட்டு இந்த மாவோட லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பொருள் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட் வந்துட்டு 2 எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை லைட்டாக வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த ரப்பர் பேண்டும் சரி, இந்த தீக்குச்சியில் உள்ள மருந்தும் சரி, இது ரெண்டும் தான் ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். இது ரெண்டும் வந்துட்டு எலியோட வயிற்றுக்குள்ளே போகும்போது கண்டிப்பாக வந்து எலிக்கு வயிற்று வலி வந்து ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அதை சாப்பிட்டு அதிகமாக வந்துட்டு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகி அது வந்து செத்து போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி லைட்டாக தெளிச்சிருந்தேன், அதனால் வந்து கொஞ்சம் கட்டியான மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா கையை வச்சே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவும் வந்து தண்ணியாகிடக்கூடாது, ஓரளவு கட்டியான பதத்தில் தான் இருக்கணும். தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா கூட கொஞ்சம் மாவு இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரியே வந்துட்டு தண்ணி வந்து லைட் லைட்டாக தெளித்து விட்டு இந்த மாதிரி வந்து கட்டிகளாக வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போது பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு முடிச்சிட்டோம். அதை இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிகளாக வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ரப்பர் பேண்டோட துண்டுகள் வந்து அங்கங்கே வந்து தெரியும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பார்க்குறப்போ அது வந்து ஏதோ ஸ்வீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிடும். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் எலிகள் தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடங்கள்ல அந்த உருண்டைகளை வந்து வச்சிடலாம். குழந்தைங்க இருக்க வீட்டில் மட்டும் இதை வந்து சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு சிலிண்டர் இருக்குது பார்த்திங்களா, அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு கீழே வந்து ஒரு உருண்டை வச்சுக்கிறேன். அதே மாதிரி சிலிண்டர் பக்கத்தில் வந்து ஒரு உருண்டை வந்து போட்டு விட்டுக்கிறேன். சிங்க்குக்கு கீழே நம்ம வீட்டில் எங்கெங்கே வந்துட்டு எலி தொல்லைகள் அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல இதை வந்து போட்டு வச்சுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் கூட போடுறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் நைட் டைம் போட்டுட்டு காலையில் எடுத்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இதை ஒரு 2-3 நாள் நைட் நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டில் எலிகள் தொல்லையே வந்து இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.